அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு தோப்பில் சரக்கு அழிக்கும் போது மூணு தேன் கூடு கட்டியிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நானும் அப்பாவும் போய் அதை எடுக்கலான்றதுக்காக போனோம். முதல்ல பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் சின்னதாக இருந்தது. தேன் இருக்குமா இல்லையான்ற டவுட்டில் தான் அதை எடுத்தோம். ஆனால் மேலே கொஞ்சம் நிறையவே இருந்தது. இது வந்து கொம்பு தேனுன்றதுனால இந்த மாதிரி லைட்டாக அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே சாஃப்டாக தள்ளி விட்டோம்னா அது நம்மளையும் எந்த டிஸ்டர்பும் பண்ணாது, அது மட்டும் கலைஞ்சி போயிடும். மேலே இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக தேன் தான். சிலதை மூடி வச்சுருக்கு, சிலது அப்படியே இருக்குது. இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது தேனடை. இது முதல்ல எடுத்ததை விட இது கொஞ்சம் பெருசாக இருந்தது. சரி, நிறைய தேன் இருக்குன்னு தான் எடுக்க ஆரம்பித்தோம். ஆனால் அது பார்த்திங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் கார்னரில் மட்டும்தான் கொஞ்சமாக இருந்தது. மீதி தேனெல்லாம் குடிச்சிட்ருக்குது. சரி, இருந்தாலும் பரவாயில்ல எடுக்கலான்னு சொல்லிவிட்டு தேனீக்களெல்லாம் சாஃப்டாக தள்ளி விட்டுட்டு இருந்தோம். கத்தி எதுவும் எடுத்துகிட்டு போகல, அதனால் கையிலேயே உடச்சி எடுத்தோம். ரெண்டாவது எடுத்ததில் தேன் கம்மியாக இருந்ததால் சரி சாப்பிட்டு பார்க்கலான்ட்டு அதை உடச்சி எடுத்து சாப்பிட்டு பார்த்தோம். சின்ன வயசில் சாப்பிட்ட அதே டேஸ்ட்டு. அந்த அடையோடு மென்று அந்த தேனை முழுங்குறப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது, சான்ஸே இல்லை. இது பார்த்திங்கன்னா மூணாவது தேன் கூடு. இது பார்த்திங்கன்னா அது ரெண்டுத்தை விட இது இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்தது. அதே மாதிரி கொஞ்சம் ஹைட்லேயும் கட்டியிருந்தது ப்ரீவியஸாக அந்த ரெண்டுத்தை கம்பேர் பண்ணும்போது. சரி, இதில் முதல்ல தேன் இருக்கான்றதை முதல்ல தள்ளி பார்த்தோம். சுத்தமாக அதில் தேனே இல்லை. அதனால் அதை எதுவும் பண்ணலை, அப்படியே விட்டுட்டோம். எடுத்த தேனை மட்டும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம். ஏன் நம்ம கடையில் வாங்கியிருந்தால் இது வந்து ஒரிஜினல் தேனா எதனா கலப்படம் பண்ணியிருக்காங்களான்ற டவுட்லேயே சாப்பிடுவோம். இது நம்மளாம் எடுத்துகிட்டு வந்ததால் எந்த ஒரு டவுட்டும் இல்லாமல் திருப்தியாக சாப்பிட்டோம். டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. நன்றி. Thanks for வாட்சிங்.